அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
சார் வணக்கம் சார். சார் என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு விஷயத்த வந்து போதுமான அளவு கற்பனை பண்ணிட்டு, சிந்தனையில இருந்து எடுத்தா கண்டிப்பா நடக்குது.
ம்.
ஆனா அந்த சிந்தனையில இருந்து எடுக்கிறது தான் ரொம்ப சவாலா இருக்கு சார்.
ம்.
இல்லன்னா அதுக்கு அந்த விஷயத்த தவிர அதுக்கு மாற்றா வேற ஏதாவது யோசிச்சா கண்டிப்பா நம்ம கேட்டதே நடக்குது. அதுதான் ரொம்ப சவாலா இருக்கு. எப்படி இது பண்ணலாம்?
அதுக்கு ரொம்ப எளிமையான வழின்னு சொன்னா பிரசன்ட்ல இருக்கிறது. இப்போ கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்களை பத்தியும், அதுல நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன வேணுங்கிறத பத்தியும், அதை சார்ந்த ஒரு காட்சி, ஒரு சிந்தனை, இந்த மாதிரி கொஞ்சம் இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயத்துல இருந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துருவீங்க. ஏன்னா கவனம் ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு மேக்சிமம் இருக்கும்.
ஏன்னா இதுதான் மெயின் விஷயம்னு தோணுது வாழ்க்கையில.
ம்.
ஆனா அதனால சிந்தனையில இருந்து வரவே மாட்டேங்குது வெளிய.
ம்.
அதுதான் கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்கு.
சிந்தனைகள் வராம, அதாவது சிந்தனைகள் வரதான் செய்யும். பட் நம்ம அதை கேர் பண்றதுதான் பிரச்சனை. முக்கியமான விஷயத்துல ரொம்ப அட்டாச்சு ஆயிட்டோம், ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, இல்ல அடுத்த கட்டத்துக்கு விஷயங்கள் இருக்குன்னா, அது சார்ந்து நம்ம அட்டாச் ஆகும்போது அது சார்ந்த சிந்தனைகளை நிறுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. அப்ப அந்த நேரத்துல சிந்தனை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றதுக்கு பதிலா அதை கொஞ்சம் கேர் பண்ணாம, ஏன்னா நிறுத்துறதுக்கு ஒரே வழி அதுல இருக்கிற கவனத்தை எடுக்கிறது தான்.
ம். ஏன்னா கவனம் எடுத்தா அது அது போக்குல கரெக்டாக நடந்துருது. அந்த கவனம் தான் உங்க பெரிய ரொம்ப இதுவா இருக்கு.
ஆமா. நாம என்ன பண்றோம்னா, இந்த சிந்தனை வரக்கூடாதுன்னு சொல்லி நாம அதுலயே திரும்ப கவனம் கொடுக்கிறோம்.
சவாலாவும். அப்ப போதுமான அளவு நிகழ்காலத்துல நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவமா வாழறோமோ அதுவே பெரிய.
ஆஹ் நீங்க நிகழ்காலத்துல இருக்கிற விஷயங்கள்ல கையில என்ன செயல் இருக்கோ அதுக்கு எவ்வளவு இன் இன்வால்மெண்ட் கொடுக்குறீங்கிறத கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே அது கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நீங்க அதுல இருந்து உங்களை வெளியில கூட்டிட்டு வந்து, உங்க கோல் ஓரியன்டான திங்கிங்ல இருந்து உங்களை வெளியில கொண்டு வந்துடும். எண்பது சதவீதம்ங்கிறதே நல்ல விஷயம், போதுமானது.
ஏன்னா ஒன்ஸ் கண்டிப்பா. ஏன்னா ஒன்ஸ் கோலை பத்தி ஒரு ஒரு மூணு நாள் நினைச்சிட்டா அமைதியா கண்டுக்காம என்னோட சந்தோஷத்துல பண்ணாலே கண்டிப்பா நடக்குது. ஆனா அதுதான் இங்க பெரிய சவாலாவும் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. இதுதான் உண்மை. ஆனா உண்மையை சொல்லணும்னா கேட்கறதோ விசுவல் பண்றதோ அஹ் இதெல்லாம் கூட பெரிய விஷயம் கிடையாது. இந்த இடத்துல டிட்டாச்சா இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையிலே மெயினான விஷயம்.
ஆஹ்
ரிசீவிங் மோடுன்னு சொல்லுவோம் நம்ம.
அதுதான் இந்த மனசுக்கும் ரொம்ப பெரிய இதுக்கு மெடிடேஷன் ஏதாவது ஃபாலோ பண்ணலாமா சார்?
ஆம். அது வந்து இப்போ மெடிடேஷன் பண்றது, நம்ம கிராட்டிடியூடு, இது எல்லாமே எதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, இந்த மாதிரி திங்கிங் பேட்டர்ன் எல்லாம் அது கொஞ்சம் ஆஃப் பண்ணும். இப்போ உங்களை மீறி உங்களோட தாட்ஸ் உங்களை மீறி உங்க தாட்ஸ் நீங்க வெளியில வரும்போது அதை ஒரு தூரமா நின்று ஒரு சின்ன டிஸ்டன்ஸ்ல உங்களால பார்க்க முடியலன்னா அந்த தாட்ஸ் உங்களை ஃபுல்லா ஆக்குபை பண்ணிரும்.
எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா நடந்துரும், நம்ம கண்டுக்க கூடாது.
உங்களால அதுக்குள்ள இருந்து வெளியில வர முடியாது.
ஆனா இந்த மெடிடேஷன் என்ன பண்ணும்னா, கொஞ்சம் கொஞ்சமா தாட்ஸுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ உருவாக்கும்.
ம். சரி.
அப்படி உருவாக்குச்சுன்னா, உங்களோட உணர்வு நிலை அதனால பாதிக்கப்படாது. தாட்ஸ் ஓடும் ஆனா, தாட்ஸ் ஸ்டாப் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் உங்க உணர்வு நிலை பாதிக்கப்படாது. உங்க உணர்வு நிலை நல்லா இருந்தா, என்ன தேவையோ அது நடந்துரும்.
ஏன்னா மெ மெயின் உணர்வு தான் முக்கியமான விஷயமே இல்ல.
உணர்வு தான் முக்கியமானது.
இந்த உணர்வு எனக்கு வேண்டும்னு சொல்லி இது பண்ணாலே கண்டிப்பா நடக்குது. ஆனா, அது பத்தின அந்த நெனப்பு எந்த அளவுக்கு தூரமா இருக்கிறோமோ, சீக்கிரமாவே நம்ம கை கூடுது சார். அதுதான் இதுல மெயின் விஷயமான.
அந்த அளவுக்கு அது வேகமா நடக்கும். அதுதான் உண்மை.
Thank you sir. இதுதான் கேட்கணும்.
நன்றி. பேசலாம்.
சார் வணக்கம் சார். ஆ எங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா, அம்மா வந்து நல்லா கஷ்டப்பட்டு எல்லாம் வளர்த்தி கல்யாணம் பண்ணி குடுத்துட்டாங்கங்க சார்.
வணக்கம்.
எனக்கு இப்ப ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
ம்.
இப்போ லைஃப்ல ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கும்போது, அ சின்னதும், பெருசும் அ நம்ம வந்து அவங்க வந்து கொஞ்சம் <tsk> அ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ வீடு வாங்குறதுக்கு பார்த்துட்டுருக்கோம் அப்டின்னா, அ ஒரு ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு இப்ப நானும் ஹஸ்பண்டும் முடிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆனா அவங்க வந்துட்டு இப்பவே பண்ணுங்க.
ஓகே.
அ அந்த மாரி கொஞ்சம் சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம இல்ல இந்த மாரின்னு சொன்னா, நான் சொல்றத செய்யுங்க.
ம்.
அப்புறம் ஜாதகம் பாக்க பாரு பார்க்க வேண்டான்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. இல்ல பாருங்க.
ம்.
ஒரு சின்ன சின்ன விஷயத்துலயுமே இது பண்றாங்க. நம்ம அது ஆப்போசிட்டா பேசுனோம்னா, <tsk> நான் எல்லாம் பண்ணினோம் உங்களுக்கு நன்றி இல்ல. அ பெ கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நீங்க உங்க இத பாக்குறீங்க. அ ஒரு மாதிரி அது ஆ அத எப்படி அத ஹேண்டில் பண்றதுன்னே தெரியலங்க சார். கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துல நம்ம ஆப்போசிட் வேற மாதிரி டிசிஷன் வேற மாரின்னா நம்மளுக்கு எது கரெக்ட்டுங்கிற மாரி டிசிஷன் எடுத்தா, அவங்க வந்து இந்த மாதிரி பேசும்போது அது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அம்மாவா இருக்கனால எப்படி அத ஹேண்டில் பண்றதுன்னே தெரியல. அவங்க வந்து இப்போ நம்ம வந்து எது அது வரும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் நம்புனோம். அது கொஞ்சம் ஃப்ரீயா விடுறோம் அப்படின்னா, அத ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்பவே அத பண்ணுங்க. அதுக்கான ப்ரெஷர போடுங்கன்ட்டு அது அது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலங்க சார். இப்போ மூணாவது பெர்சனா இருந்தா நம்ம கொஞ்சம் விட்டு விலகி வரலாம். இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். இவங்கள எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலங்க சார் எனக்கு.
இதுல என்ன முக்கியமான நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அத நீங்க ரிலாக்ஸா விடுறீங்க இல்லையா?
ஓகே. ஆமாங்க.
அதுக்குள்ள உங்க அம்மாவும் அடக்கம். அப்போ அவங்க என்ன சொன்னாலும், இப்ப ஜாதகம் பார்த்தாலும், இல்ல சூழ்நிலைகள் பண்ணாலும், நீங்க இப்ப இருந்தே வந்து எஃபோர்ட் போட ஆரம்பிக்கணும்னு என்ன சொன்னாலும், இப்ப நீங்க உங்களோட மைண்ட் செட்டுக்குள்ள அவங்கள கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண முயற்சி பண்றீங்க இல்லையா? இந்த விஷயத்த பண்ண வேண்டாம்.
சரிங்க சார்.
இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு இப்ப ஜூனுக்கு அப்புறம் நீங்க பண்ணணும்னு நெனைக்கிறீங்க. இப்ப நீங்க ஜூனுக்கு அப்புறம் பண்ணணும்னு நெனைக்கிறதுக்கு காரணங்கள் இருக்கலாம்.
ஆ. ஆ.
ஆனா, இப்ப உங்க மனசுல ஒரு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா, அதுக்கான மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, யூனிவர்ஸ் எப்படி வேணாலும் ஃபோர்ஸ் பண்ணும்.
ஓகே.
இப்போ நீங்க அதை கரெக்டா கிரியேட் பண்ணிட்டு, இல்ல இல்ல ஜூனுக்கு அப்புறம் பார்க்கலாம்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட அது நிக்காது. அப்போ எந்த பக்கம் இருந்தாலும் ஃபோர்ஸிங் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்க கூடாதுன்னா, அம்மா வந்து இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்துக்கு எதிரா இருக்காங்கங்கிற மாதிரியான சிந்தனைகளை நீங்க கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி ஜூனுக்கு அப்புறம் பார்க்கலாம், இல்ல ஜனவரிக்கு அப்புறம் பார்க்கலான்ற எண்ணத்துக்கும் நீங்க வரக்கூடாது.
ஓகே.
நம்ம கேட்கறது என்னன்னா, யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு இந்த விஷயம் ரொம்ப இலகுவா எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாம ஸ்மூத்தா முடியணும்னு நம்ம ஒண்ணு கேட்கணும். அப்ப அதுக்கான டைமிங்கு, விஷயங்களை, மனுஷங்களை பயன்படுத்துறதுன்னு எல்லா விஷயத்தையுமே அது பொறுப்புல விட்டுறது தான் நல்லது. இப்ப நீங்க கேட்டதுக்கு அப்புறமும் உங்களோட கரண்ட் சுச்சுவேஷனை வச்சு, அதுக்குள்ள இருக்கிற லாஜிக்கலான விஷயங்களை வச்சு இப்போ நீங்க ஒரு முடிவு பண்ணும்போது கண்டிப்பா மக்கள் உங்களை சுத்தி இருக்கிறவங்க அவங்க வேற மாதிரி, அதுவும் பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்க யோசிக்கிறது தான் சரின்னு அவங்க யோசிக்கிறதுல நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனா நீங்க யூனிவர்ஸ் பத்தியும் இந்த விஷயங்களை பத்தியும் புரிஞ்சதுனால நீங்க யோசிக்கிறதையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா இங்க என்ன விஷயம் நடக்கணும், இப்ப அதை தான் நாம பார்க்கணும். இப்ப அவங்க கிட்ட போய் நீங்க இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, இது இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா அவங்கள இதை புரிஞ்சுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ற விஷயமே என்ன பண்ணும்னா ஒரு நெகட்டிவிட்டியை உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணும். அப்ப நம்ம போற பாதைக்கு அது தடையா இருக்கும். அப்போ உங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ண வேண்டியதும் பேராற்றலோட வேலைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்லும் போது தலையை தலையை ஆட்டிட்டு நீங்க அந்த விஷயத்தையே கேர் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா உங்க அம்மாவை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும், உங்களை சுத்தி இருக்கிற சுச்சுவேஷனை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும், இது எல்லாமே அதுக்கு தெரியும். அவங்களே அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப இந்த இன்டென்ஷன் என்ன பண்ணுது, அம்மா நம்ம சொல்ற விஷயத்துக்குள்ள வர மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்காகவும் செயல் செய்ய முடியல, நம்ம நினைச்சதுக்காகவும் செயல் செய்ய முடியலன்னு இப்போ நீங்க உங்களுடைய தேவைக்கு அந்த ஆசைக்கு எதிர்க்க நிக்கிற மாதிரி ஒரு மனநிலைமைக்குள்ள போயிட்டு இருக்கீங்க. அப்போ எவ்ரி திங் நீங்க சரண்டர் பண்ணணும். இந்த வீடு வாங்குற விஷயத்துல பணம் சார்ந்தோ இல்ல மற்ற விஷயங்கள் சார்ந்தோ இந்த மாதிரியான ஒரு தடைகளோ இல்ல வழிகளோ எதுவா இருந்தாலும் நம்ம எப்படி யூனிவர்ஸ் கிட்ட கொடுக்குறோமோ அதே மாதிரி அது சார்ந்த ஒப்பீனியன் சொல்ற மக்களையுமே நீங்க என்ன பண்ணணும், அதுகிட்ட கொடுத்துடணும்.
ஓகேங்க சார்.
இந்த இடத்துல எனக்கு இதுதான் வேணும், அதனால யாரு என்ன சொன்னாலும், அதுல அவங்க சப்போர்ட்டிவா இருந்தாலும் சரி இல்ல நெகட்டிவா இருந்தாலும் சரி, எனக்கு இதை பத்தி யோசிச்சு தலைவலி எனக்கு வேண்டாம், எனக்கு இது எல்லாமே கம்ஃபர்டபுளா நடக்கணும், எல்லாமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு நீங்க சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க எப்படி இந்த வீடு விஷயத்துல கொஞ்சம் வேடிக்கை பாக்குறீங்களோ அதே மாதிரி மக்கள் விஷயத்துலயும் வேடிக்கை பார்த்தீங்கன்னா உங்க அம்மாவை எப்படி சரி பண்ணணும்னு அதுக்கு தெரியும். அது சரி பண்றது நீங்களே கரெக்டா பார்ப்பீங்க.
ஸோ இதை வந்து இக்னோர் பண்ணவோ சேஞ்ச் பண்ணவோ முயற்சி பண்ணாதீங்க. இது அம்மான்னு இல்லை, உங்க மனசே சில நேரத்துல இந்த வேலையை பார்க்கும்.
ஓகேங்க.
நமக்கு இப்ப இருக்கிற வழி தெரியலையே, வாய்ப்பு தெரியலையே, நான் இதை பொதுவாகவும் சொல்றேன் எல்லாருக்காகவும். அப்ப என்ன பண்ணும்னா மனசு, இது இப்படிதான் இருக்குமோ, அப்படிதான் இருக்குமோ, இது இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்றது? ஏன்னா ஆரம்பத்துல இருக்கிற நம்பிக்கை பயணப்பட பயணப்பட சில எதிர்மறையான சூழல்களை சந்திக்க சந்திக்க அதே மாதிரி இருக்காது. உண்மையான எதிரி உ- உள்ள இருந்துதான் வெளியில வரும். இது நடக்குமா நடக்காதா, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் உள்ள வரும். எப்படி இந்த வெளி உலக மனிதர்களையும் சூழல்களையும் கண்டுக்காம விடுறோமோ அதே மாதிரி உள் உலகத்துல நடக்கிற நம்மளோட இலக்கு சார்ந்த எதிரான சிந்தனைகளையும் நாம் என்ன பண்ணக்கூடாது, கேர் பண்ணக்கூடாது. அது யூஸ்லெஸ், அது குப்பை அப்படின்னு தூக்கி ஓரமா போட்டுட்டு நீங்க என்ன கேட்டீங்களோ அதுல உங்களால உறுதியா நிக்க முடிஞ்சா, அதனாலதான் அந்த ஸ்டபன் ஹார்ட் அப்படிங்கிறது இங்க முக்கியமானதா இருக்கு. இது ஒண்ணு போதும், மிச்சம் எல்லாத்தையும் எல்லாரையும் என்ன மாதிரி சூழ்நிலையா இருந்தாலும் யூனிவர்ஸ் பார்த்துக்கும். நல்லது,
ஓகே. ஓகேங்க சார். ஓகேங்க. தேங்க்யூங்க சார். Thank you.
நன்றி. நாள் முழுவதும் பிரபஞ்சத்தின் துணையுடன் நமது செயல்களை எவ்வாறு வெற்றிகரமாக செய்வது? நான் அவ்வப்பொழுது தினமும் பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதல் வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். என்ன முடிவு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள என் மனம் தயாராகி வருகின்றது. அர்ப்பணிப்பு மற்றும் அமைதி ஏற்படுகின்றது. நிறைய புரிதல்கள் கிடைக்கின்றது. நல்லது. நாள் முழுவதும் பிரபஞ்சத்தோட துணையோட நம்ம செயல் செய்யறோம். உண்மையிலே அப்படிதான் செய்யறோம். பட் நம்ம அதை உணர்றது இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம். நாம எந்த செயல் செஞ்சாலும் நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்குங்கிற அந்த சின்ன கவனம் மட்டுமே போதுமானது. நாம தனிமையில இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம செயல்ங்கிறது ஒரு மூணுல ஒரு பகுதி தான், மிச்சம் இருக்கிற ரெண்டு பகுதியும் இயற்கை தான் பண்ணுது. அப்படி பார்க்கும்போது நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்குங்கிற அந்த கவனம் மட்டும் நமக்கு இருந்துட்டா போதுமானது. நீங்க எந்த செயல் செய்யும் போதும் அது உங்க கூட வந்து நிற்கும், என்ன தேவையோ அதை பார்த்துக்கும். நீங்க இதை கேட்கணும் கூட அவசியம் இல்லை. நீ இருக்க எனக்கு மேல, நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த ஒரு எண்ணம் இருந்தாலே நீங்க அடுத்து எனக்கு இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான விஷயங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துக்கும். என்ன தேவையோ அதை கொண்டு வந்து சேர்த்துக்கும். ஏன்னா பேராற்றல் அப்படிதான். நீங்க அது அது இருக்குங்கிற கவனம் மட்டும் கொடுத்தாலே போதும், அது உங்களை கையில எடுத்துரும். ஆனா நம்மளோட சிந்தனை ஓட்டத்துக்குள்ள நாம பேராற்றலை மறந்து போற ஒரே ஒரு பிரச்சனை தான் நம்ம சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதுல இருந்து நம்ம கொஞ்சம் நம்மளை நாமளே கொஞ்சம் விழிப்பா அதை வழிநடத்த முடிஞ்சிருச்சுன்னா நிச்சயமா நிறைய நன்மைகள் பேராற்றல் கண் கூட பண்றது நம்ம பார்க்கலாம். இதுதான் சிறந்த வழி, ரொம்ப எளிமையான வழியும் கூட.
நல்லது.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.